நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் டிராகன் ஃப்ரூட் வந்து எப்படி கட்டிங்ஸ்ல இருந்து வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். கட்டிங்ஸ் நடவு பண்ணதுலேருந்து பழம் அறுவடை பண்ணுற வரைக்கும் ஒரே தொகுப்பாக பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பேஷன் ஃப்ரூட் வீடியோ வேணுமா இல்லை டிராகன் ஃப்ரூட் வீடியோ வேணுமா? நம்ம வச்சிருந்த வாக்கெடுப்பில் 74% ஓட்டு போட்டு நீங்கள் டிராகன் ஃப்ரூட் வீடியோ தான் வேணும்னு கேட்டிருக்கீங்க. வாங்க பார்த்துடலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஃபேஸ்புக் இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்க. இந்த டிராகன் ஃப்ரூட் கட்டிங்ஸ் நம்மளுக்கு கொடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பசுமை தோட்டக்கலை ராஜேஷ் பிரதர் தான் கொடுத்தாரு. ஜூலை 22 அக்ரி இன்டெக்ஸில் மீட் பண்ணப்போ இந்த 3 கட்டிங்ஸையும் எனக்கு கிட்டத்தட்ட வேரோடவே கொடுத்தாரு. வேரோட நடவு பண்ணக்குள்ளன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வளரும், வேர் இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். நான் இதுக்காக 18க்கு 18 க்ரோ பேக் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஒரு சின்ன மிஸ்டேக்னே சொல்லலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் இது வந்து கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் இருக்கக்கூடிய பயிருங்கிறதுனால கொஞ்சம் பெருசாக அந்த ப்ளூ கலர் ட்ரம் எல்லாம் அடிப்பக்கம் கட் பண்ணி வைப்பாங்களா, அந்த மாதிரி பயன்படுத்தினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் செம்மண், மக்கிய தொழு உரம், மணல் இது மூணும் கலந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கள்ளிச்செடி வெரைட்டி தான். ஸோ தண்ணி வந்து ரொம்பவே தேங்கி நின்னா அழுகிரும். தொடர்ந்து மழை பெய்யுற மாதிரி இருந்தால் கூட சீக்கிரமாகவே அழுகிடும். அதனால மணல் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேங்காமல் எல்லாமே ஃபில்டர் அவுட் ஆகி வெளியே போயிடும். அதே மாதிரி அடியில் நீங்கள் நிறைய ட்ரைனேஜ் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஓட்டை அதிகமாக இருந்ததுனாலும் தண்ணி நிற்காமல் உங்களுக்கு வந்து உடனே வெளியேறிடும், செடியும் ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றினா போதும், இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து சுலபமாக வளர்த்தரலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் டிராகன் ஃப்ரூட் செடி வந்து விதையிலேருந்து எப்படி வளர்க்குறதுன்ற வீடியோ போட்டிருக்கோம். சொல்லப்போனால் நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு பூமானதே அந்த ஒரு வீடியோ தான். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். டிராகன் ஃப்ரூட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதை பற்றி எல்லாமே ஒன்று ஒன்றா இந்த வீடியோவிலேயே நம்ம தெளிவாக பார்க்கலாம். இது வந்து நட்டு 20 நாள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. ஃபஸ்ட்டு துளிர் வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். வேரும் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கள்ளி செடி தான். ஆனால் வளரக்குள்ளே வந்து அடியில் மட்டும் வேர் இல்லாமல் அந்த கொடின்னு வச்சுக்கோங்களேன், அதனோட கொடியோட சைட்ல இருந்து உங்களுக்கு வேர் நிறைய வந்து செவுத்துலையோ கல்லையோ பற்றி வளரும். இது வந்து 30 நாட்கள் கழித்து எடுத்த பதிவு. புது தளிர்கள் எல்லாமே வளரக்குள்ள உங்களுக்கு ரொம்ப மெலுசாக தான் இருக்கும், ரொம்ப சதைப்பற்றாலாம் இருக்காது. வளர வளர தான் அது வந்து நல்லா சதைப்பற்றா மாறும். 100 நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பக்க கிளைகள் வந்து வந்திருக்கு. இந்த டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே நீங்கள் பக்க கிளையை விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப புதாராக மாறிடும். நீங்களே நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஒரு கல் தூண் வச்சு அதான் வளர்ப்பாங்க. 5 மாசத்துல உங்களுக்கு வந்து செடி எந்த அளவுக்கு உயரம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கல் தூண் வச்சு மேலே டயர் வச்சு அதுக்கு மேலே தொங்குற மாதிரி விடுவாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் அந்த செட்டப்லாம் பண்ண முடியாது. நான் சிம்பிளாக இந்த ஒரு குச்சியில் தான் ஏற்றி விடலான்னு இருக்கேன். இது வந்து 8 மாதம் கழித்து கவாத்து பண்ணுறது அப்படின்றது இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இந்த டிராகன் ஃப்ரூட்டில். இன்னொன்று, நான் பண்ண பெரிய மிஸ்டேக், 3 கட்டிங்ஸையுமே இந்த ஒரே க்ரோ பேக்கில் வச்சுட்டேன். கண்டிப்பாக பத்தாதுங்க. இந்த வீடியோ கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 2 செடியை வந்து எடுத்துகிட்டு ஒரே ஒரு செடி மட்டும் இதில் இருக்கிற மாதிரி இந்த க்ரோ பேக்கை வந்து நான் செட்டப் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹார்டியாக இருக்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த டிராகன் ஃப்ரூட் கட்டிங்ஸ். நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஒரு மாதம் நீங்கள் அப்படியே வைக்காமல் விட்டிங்கன்னா கூட அது அப்படியே கிடக்கும். நீங்கள் திருப்பி எடுத்து நடவு பண்ணிங்கன்னா வந்துடும். அடியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளைகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப முள் ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் தெரியாமல் கையில் பட்டுட்டுச்சுன்னா கூட ரொம்ப வலிக்கும். ஸோ அடியில் நீங்கள் நடக்கக்குள்ளெல்லாம் காலில் பட்டு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்றதுக்காக தான் அடியில் இருக்கிறது எல்லாமே கட் பண்ணிவிட்டு லீடிங்காக போகிற அந்த ஒரு நோடை மட்டும் விட்டுருங்க. ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகும். அதுக்கப்புறமா எப்போ கட் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். டிராகன் ஃப்ரூட்டில் நிறைய சத்து இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா விட்டமின் சி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் B2, B3 இது எல்லாமே இருக்குது. இது நம்ம கவாத்து பண்ணி ஒரு மாதம், மொத்தமாக 9 மாதம் கழித்து எடுத்த பதிவு. இது முக்கியமாக கவாத்து பண்ணுறதுல இதில் ஒரு அட்வான்டேஜுங்க. நீங்கள் அடியில் இருக்கிற கிளைகள்லாம் விட்டிங்கன்னா செடி தேவையில்லாமல் சத்து அங்கேயும் போகும் இல்லையா? நீங்கள் அதை கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வளர செடி பாருங்கள், டக்குன்னு ரொம்பவே சீக்கிரமாக வளர்ந்துடும். இந்த டிராகன் ஃப்ரூட்டில் நன்மைகள்னு பார்த்தோம் அப்படின்னா அதை சாப்பிடக்குள்ள இதயத்தை பலப்படுத்தும், மலச்சிக்கலை வந்து தவிர்க்கும், நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது இந்த டிராகன் ஃப்ரூட்டில். நம்ம ஊர் பழங்கள் இப்போ கொய்யா, மாம்பழம் அதில் இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நல்லா நிறைய சத்துக்களும் இதில் இருக்குது. இதில் ஒரு புது விஷயம் என்னென்னா, நம்ம பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால அதுலேருந்து ஒரு கட்டிங்ஸை எடுத்துகிட்டு வந்து நான் இந்த வீட்லேயும் வச்சுருந்தேன். ஸோ அதுவும் அந்த செடியும் எப்படி வளர்ந்துருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் அந்த பழைய செடியில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து அந்த க்ரீப்பர் மாதிரி போகிறதுனால வேர் நிறையா விடுது. அது பற்றி வளர்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த கல் தூண் செட்டப் மாதிரி ஏதோ ஒன்று வேணும். ஸோ என்கிட்ட இங்கே காம்பவுண்ட் சுவர் இருக்குது, அதை வச்சு எதாவது பண்ண முடியுமான்னு நான் அந்த ஒரு ஒரு நோடுக்கு நடுவுலையும் ஒரு ஒரு கணுவுக்கு நடுவுலையும் 2 ஆணி அடித்து அதில் வந்து நம்ம கயிறு கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த செடி வந்து சாயாது இல்லையா? ஸோ அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு சின்ன ட்ரை பண்ணி பார்த்தேன். அது ஆக்சுவலாக நல்ல ரிசல்ட்ஸும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவிலே கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நம்ம கல் வச்சோ இல்லை பிவிசி பைப் வச்சோ பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு செலவு தான் அதிகமாகும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் மெத்தடில் நம்ம வந்து ஈஸியாக வளர்க்கலாம். மாடி தோட்டத்தில் வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு ரொம்ப காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வச்சு அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், செடி சாயறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. செடி ஸ்ட்ரைட்டாக ஒரு 5 அடி உயரம் போனதுக்கப்புறமா நம்ம அதோட உச்சியில் வந்து கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா என்னன்னா நிறைய பக்க கிளைகள் வரும். அதுக்கு நம்ம வந்து பறிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த பூச்சி தாக்குதல்லாம் ரொம்ப அதிகமாக இல்லாமையும் இருக்கும். நுனியில் எப்போவுமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் சின்னதாக சிசர் வச்சே கட் பண்ணிக்கலாம். இதுக்கு ப்ரூனர்லாம் தேவையில்லை. முள்ளும் வந்து நுனியில் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும்.
இப்போ எங்கள் புது வீட்டில் அந்த செவுத்தை ஒட்டி வைக்கக்குள்ள நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குக்குள்ள நான் பழைய செடியுமே செவுத்தை ஒட்டி வச்சுட்டு ஸோ அந்த ரோப்லாம் வச்சு கட்டிட்டேன். இப்போவும் உங்களுக்கு அதை பார்த்தோன்னே தெரியும் நிறையா புது வேர் வந்திருந்தது. அப்படி வச்சு ஒரு மாதத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா நல்ல க்ரோத்துங்க. எவ்வளோ ஹைட் போயிருக்கு ஒரு நோடுன்னு பார்த்தா தெரியும். ஸோ இதுவுமே நான் வந்து நுனியில் கட் பண்ணி விட்டுட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேலேயே போயிடுச்சு. ஸோ நம்ம இதையும் கட் பண்ணி விட்டக்குள்ள நிறைய பக்க கிளைகள் வரும். அதில் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிளை விட்டோம்னா போதும். அதுலேயே நம்மளுக்கு வந்து அதுலேருந்து நிறையா நோட்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ 3ன்றது மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். ஸோ கட் பண்ணி ஒரு 10 நாள்லேயே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிளைங்க வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே விட்டோம் அப்படின்னா ரொம்ப கசகசன்னு ஆகிடும். ஸோ ஒரு 2 இதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். 3 கிளையை மட்டும் விடுறேன். அதே மாதிரி தான் புது வீட்லேயுமே வந்து 3 கிளையை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ 13 மாதம் கழித்து இப்போ இந்த புதுசாக வந்த கிளைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டிராகன் ஃப்ரூட்டோட பூக்கிற டைம் இல்லாட்டி நம்மளுக்கு ஈல்டு கொடுக்குற டைம்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூலையிலேருந்து தான் நம்மளுக்கு வந்து ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த புது வீட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேர் வந்து வந்திருக்கு. இந்த வேர் எல்லாமே உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா அந்த செவுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அதனால் உங்களுக்கு செடி சாயறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஒரு அக்டோபர் அந்த டைமில் நடவு பண்ணிங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் அந்த டைமுக்கு உங்களுக்கு 8 மாதம் 9 மாதம் வந்ததுனால நிறைய பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஜூன் 24, 2024 கரெக்டாக கிட்டத்தட்ட 23 மாதம் கழித்து எனக்கு இது எப்படின்னா 2 இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் எனக்கு வந்து ஒரே டைமில் தான் மொட்டு வச்சு பூக்கள் வர ஆரம்பிச்சுது. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக மொட்டுலேருந்து எவ்வளோ நாள், மொட்டு வச்சு 3 நாளில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதே மொட்டு வச்சு 7வது நாள் உங்களுக்கு வந்து மொட்டு இந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி மொட்டு வச்சதுலேருந்து பழம் பழுக்கிற வரைக்கும் எவ்வளோ நாள் ஆகுதுன்றதை நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் இந்த வீடியோவில். இது வந்து 12 நாள் கழித்து நல்லா மொட்டு வளர்ந்துருக்கு. இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை எறும்பு. எறும்பு வந்து மொட்டு வச்சதுலேருந்தே உங்களுக்கு வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். பிஞ்சு கிஞ்சு எல்லாத்தையுமே போட்டு பொழந்து எடுத்துரும். ஸோ அந்த 12ஆம் தேதி நைட்டு தான் நம்மளுக்கு வந்து டிராகன் ஃப்ரூட் பூக்கள் எல்லாமே பூக்க ஆரம்பிக்கும். ஒரு 9 மணிலேருந்து ஆரம்பித்து 10, 11 அந்த ரேஞ்சில் தான் நல்லா பூக்கும். உங்களுக்கு நல்ல மைல்டான ஒரு வாசமும் இருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நைட்டில் வௌவால்கள் இந்த மாதிரி இரவு பூச்சிகள் தான் உங்களுக்கு வந்து பாலினேட் பண்ணி பிஞ்சு பிடிக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணமாக இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹேண்ட் பாலினேஷன் மூலியமாக, அதாவது இந்த சுற்றி இருக்கிறது எல்லாமே இந்த பவுடர் மாதிரி வரும். இதுதான் நம்மளுக்கு வந்து மகரந்த தூள்கள். நடுவில் அந்த குச்சி மாதிரி இருக்கிறது வந்து சூலகம். ஸோ இந்த மகரந்தத்தை வந்து நம்ம எடுத்து சூலகத்தில் வந்து லைட்டாக தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி ப்ரஷ்ஷு ரொம்ப சாஃப்டான பொருள் வந்து பயன்படுத்தணும். ஸோ அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பூ வந்து பகலில் ஒரு 8 மணி அந்த ரேஞ்சிலேயே வந்து மூட ஆரம்பிச்சிடும். நீங்கள் நைட்டு முழிச்சிருந்து அந்த பாலினேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து காய் பிடிக்கும். இல்லைன்னா அது நேச்சுரலாக பாலினேட் ஆகி வந்தால் தான். இது அடுத்த நாள் 14வது நாள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூ வந்து உங்களுக்கு காஞ்சி பிஞ்சு வந்து பெருசாக ஆரம்பிக்கும். இந்த எறும்பு தொல்லைக்காக நான் என்ன பண்ணேன், புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம்னு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு பார்த்தேன். மஞ்சள் குளிச்ச கோழி மாதிரி பிஞ்சு ஆயிருந்தாலுமே நம்மளுக்கு அது வந்து ரிசல்ட்டுங்கிறது ஒன்றும் இல்லை. ப்ளஸ் அது வந்து மழை பெய்கிற டைம்ன்றதுனால டக்கு டக்குன்னு மஞ்சள் பொடியும் போயிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, அந்த எறும்பு சாக் பீஸ் வந்து அந்த பட்டில் வந்து பிஞ்சில் போட்டு விட்டேன். இது வந்து 27 நாள் கழிச்சு அந்த எறும்பு சாக் பீஸ் போட்டதுக்கப்புறமா அந்த எறும்பு தொல்லை இல்லை. ஆனால் ஏற்கனவே கடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு காயம் இருக்குன்னு. ஸோ 40 நாள் மொட்டு வச்சதுலேருந்து 40வது நாள் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட பழம் பழுக்க ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டி வச்சிடணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா இப்போ அணிலோ இல்லை மற்ற எந்த பறவைகளோ வந்து உங்களுக்கு இந்த பழத்தை டேமேஜ் பண்ணாமல் இருக்கும். ஸோ சரியாக சொல்லணும் அப்படின்னா பிஞ்சு வச்சதுலேருந்து 43வது நாள் நம்மளுக்கு வந்து பழம் பழுத்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. நல்லா கனிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப லைட்டாக திருகுனாவே வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரூனர் வச்சு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமாக வந்து வந்துடும். காஞ்சி போன அந்த பூவை வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு பழத்தை எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து ஆஃப்ரிக்கன் பிங்க் அப்படின்ற ஒரு வெரைட்டின்னு ராஜேஷ் ப்ரோ வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ உள்ளே எனக்கு தெரிஞ்சு பிங்க் கலரில் தான் இருக்கும். எஸ், எவ்வளோ அழகாக டார்க் பிங்க்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சரிப்பா பழைய செடி என்னதான் ஆச்சுன்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த செடியிலையும் இப்போ பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வச்ச மொட்டு வந்து உதிர்ந்துருச்சு. மொட்டுக்கள் உதிர்றதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம்தான் டிராகன் ஃப்ரூட்டில் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக மொட்டா வச்சு தள்ளிருச்சு செடி. இது வந்து பெரிய செடி, கிட்டத்தட்ட 2 வருஷம் வயசு இருக்கிற செடி. அது வந்து 1 வருஷம் வயசு இருக்கிற செடி தான். ஸோ அதில் ஒரு பூ வச்சுது அப்படின்னா நான் 4 பூ வைப்பேன்டான்ற மாதிரி நிறைய மொட்டுகள் வச்சிருக்கு. நீங்கள் செடிகள் இந்த மாதிரி காய் வைக்கிற டைமில் மக்கிய தொழு உரம் ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து 740 நாள் கழித்து தான் நம்மளுக்கு வந்து முதல் பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த செடியில் நம்மளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பூவாக தான் பூத்து ரெண்டு ரெண்டு கிட்டத்தட்ட ட்வின்ஸ் மாதிரியே தான் நடந்துட்டு இருந்தது. 750 நாள். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பூத்த பூக்கள் எல்லாமே பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த காய்களுக்குமே பாலினேஷன் வந்து செல்ஃப் பாலினேஷன் பண்ணி விட்டுருந்தோம். எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், ஏன்னா நைட்டில் வவ்வால்கள் இன்னும் அதிகமாக இந்த பக்கம் வரதில்லை. ஸோ அதனால் நானே பண்ணி விட்டுட்டேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே லைட் இருந்ததுன்னா லைட்டு போட்டு விட்டிங்கன்னா அது பூச்சிகள் மூலியமாகவும் பாலினேட் ஆகும். அந்த பூக்கள் வந்து பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த செட்டு பிஞ்சுகள் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், காய் இன்னும் பச்சையாக தான் இருக்குது. 760 நாள் கழித்து எடுத்த ஒரு பதிவு இது. மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு தொடர்ந்து ஈல்டு இருந்துகிட்டே இருக்கும் இந்த டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும்.
ஜூலையிலேருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சதுன்னா ஆகஸ்ட், செப்டம்பர் அது வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைமில் நம்ம தண்ணி ரொம்ப அதிகமாக கொடுக்காம இருக்கணும். ஏன்னா செடி அழுகவும் வாய்ப்பு இருக்குது. புது வீட்டில் இருந்த செடியும் நம்மளுக்கு ரெண்டாவது பூ பூத்து இருந்துச்சு. பட் எல்லாமே ஒரே நாளில் தான் நடந்துச்சு. 766வது நாள் அடுத்த செட்டு வந்து கீழே 4 மொட்டுகள் இருந்துச்சு. அதில் 2 செகண்ட் ட்வின்ஸ் வந்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ட்வின்ஸோட காய்கள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இன்னும் ஒரு ட்வின்ஸ் செட்டு இப்போ தான் இது வந்து தேர்ட் செட்டு, அடுத்த நாளே வந்து பூத்துட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் செம்ம வேலை இருக்கும். நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான் இந்த செடிகள் எல்லாமே பூக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ட்வின்ஸோட பழங்களை வந்து 283 நாள் கழித்து நம்ம அறுவடை பண்ணுறோம். பழம் நல்லா சைஸாகவே இருந்துச்சு. ஒரு பழம் பெருசாகவும் ஒரு பழம் சின்னதாகவும் இருந்துச்சு. பெரிய பழம் எவ்வளோ இருக்குன்னு வெயிட் பார்க்கலான்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட 360 கிராம் இருந்துச்சு. நல்ல வெயிட் தான். ஆனால் என்ன ஆகும்னா நம்ம க்ரோ பேக்கில் வைக்கக்குள்ள சத்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ ஒரு காய் பெருசாக இருந்ததுன்னா மற்றதெல்லாம் சின்னதாக தான் இருக்கும். 300 நாள் 305 நாளில் நம்ம வந்து அடுத்த ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். புது வீட்டில் இருந்த அந்த ரெண்டாவது பழம். அதே மாதிரி சேம் டேலேயே நம்ம வந்து பழைய செடியிலையும் இந்த 4 பழத்தையுமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 5 பழம் சேம் டேல வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. டேஸ்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்த டிராகன் ஃப்ரூட் நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக தான் இருக்குது. புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். உள்ள விதைகள் வந்து நெருக்கு நெருக்குன்னு இருக்கும். சாப்பிட்டா நம்ம இது வந்து நம்ம சப்பாத்தி கள்ளி இருக்குல்ல, அதே கள்ளி வகையை சேர்ந்த ஒரு பழம் தான் இது. நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய ரேரான ஃப்ரூட்ஸ் எல்லாமே வளர்த்துருக்கோம். ரம்புட்டான், மங்குஸ்தான், இது மாதிரி நிறைய. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தோட்டத்தில் ஆர்வம் இருக்க உங்களை மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.